வேண்டும்.
So Jesus, you bow down to me, I'll give you everything.
ஆகவே இயேசுவே, நீர் என்னை பணிந்து கொண்டால் எல்லாவற்றையும் தருகிறேன்.
What did Jesus say?
இயேசு என்ன சொன்னார்?
Get away, Satan.
பின்னாக போ சாத்தானே,
I will only bow down to my Father.
என்னுடைய பிதாவுக்கு மட்டுமே நான் பணிந்து கொள்ளுவேன்.
What about you, my brother, sister?
என்னுடைய சகோதரனே சகோதரியே, உங்களை பற்றி என்ன?
Do you want something in this world?
இந்த உலகத்தின் காரியங்கள் உங்களுக்கு வேண்டுமா?
You can get it,
உங்களுக்கு கிடைக்கும்.
but you have to bow down to Satan.
ஆனால் நீங்கள் சாத்தானை பணிந்து கொள்ள வேண்டும்.
Tell a small lie here, cheat somebody there.
இங்கே சின்ன பொய் சொல், அங்கே யாரையாவது ஏமாற்று.
Look how much money Judas Iscariot got by bowing down to Satan.
சாத்தானுக்கு பணிந்து கொண்டது நிமித்தமாக யூதாஸ் காரியோத்துக்கு எவ்வளவு பணம் கிடைத்தது?
And now he is with Satan for the last 2,000 years.
கடந்த 2000 ஆண்டுகளாக இப்பொழுது யூதாஸ் காரியோத்து சாத்தானோடு கூட இருந்து கொண்டிருக்கிறான்.
And those who bow down to Satan will spend eternity with him.
சாத்தானை பணிந்து கொள்ளுகிறவர்கள் அவனோடு கூட தான் நித்தியத்தை கழிக்க வேண்டும்.
That is why I tell believers,
ஆகவேதான் விசுவாசிகளை பார்த்து சொல்லுகிறேன்,
don't make that extra money by telling a lie.
பொய்யை சொல்லி அந்த அதிகப்படியான பணத்தை நீங்கள் சம்பாதிக்க ஆசைப்பட வேண்டாம்.
Don't cheat somebody and get a little more money for yourself.
யாரையாவது ஏமாற்றி சற்று அதிகமான பணத்தை வசூல் செய்ய வேண்டாம்.
Don't seek honor from the world.
இந்த உலகத்திலிருந்து கனத்தை எதிர்பார்க்க வேண்டாம்.
Don't seek honor in the church.
சபையிலே கனத்தை தேட வேண்டாம்.
Don't live for the sinful pleasures the devil gives you.
பிசாசு உங்களுக்கு தரக்கூடிய பாவ சிற்றின்பத்திற்காக வாழ வேண்டாம்.
Now a lot of people have computers.
இன்றைக்கு அநேக மக்களுக்கு கம்ப்யூட்டர் கிடைத்திருக்கிறது, கணினி.
And in the computer you can go to the internet.
நீங்கள் அந்த கம்ப்யூட்டரை வைத்திருந்தால் அதன் மூலமாக இணையதளத்திற்கு செல்லலாம்.
And with a little thing called a mouse,
அங்கே மவுஸ் என்று சொல்லப்பட்ட ஒன்று, சிறு ஒன்று ஒரு கருவி இருக்கிறது.
you can go to almost any part of the world on the internet.
நீங்கள் அந்த சிறிய மவுஸை வைத்து உலகத்தின் எந்த பகுதிக்கு வேண்டுமானாலும் கம்ப்யூட்டரில் சென்று விடலாம்.
And you can get anything you want.
எது வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம்.
In fact, this message we are preaching now, also you can get on the internet.
சொல்ல போனால் இப்பொழுது இங்கே பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறோம், இதையும் கூட நீங்கள் இணையதளத்திலே பார்க்கலாம், பெற்றுக்கொள்ளலாம்.
And there are some people watching on the internet right now.
இப்பொழுதே இந்த இணையதளத்தின் மூலமாக அநேக மக்கள் இதை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
That depends on what you want.
அது எது உங்களுக்கு தேவை என்பதை பொறுத்திருக்கிறது.
But the devil says, I'll give you some other things.
பிசாசு சொல்லுகிறான், நான் வேறு காரியங்களும் தருகிறேன்,
I will give you some sexual pictures.
ஆபாசமான படங்களை உனக்கு தருகிறேன்,
You don't have to pay any money, it's free.
அதற்கு பணம் கட்ட வேண்டாம், இலவசமாய் தருகிறேன்.
I will take you to one site, just click there and you can see that.
நான் உன்னை ஒரு குறிப்பிட்ட இணையதளத்துக்கு கொண்டு செல்கிறேன், அங்கே நீ கிளிக் பண்ணினால் அந்த ஆபாசமான அரை நிர்வாண படங்களை பார்க்கலாம்.
Doesn't take long. Just click 5 seconds, you'll get the picture.
உனக்கு நீண்ட நேரமாகாது, ஒரு கிளிக், ஒரு வினாடி பண்ணினால் இதை பார்த்து விடலாம்.
But you say, I'm a believer.
நான் ஒரு விசுவாசி என்று சொல்லுங்க.
Oh, Satan says, that's all right.
Even believers, once in a while you need a little relaxation.
நீங்கள் சாத்தானை பார்த்து நான் ஒரு விசுவாசி என்று சொன்னால் அவன் சொல்லுவான், விசுவாசி கூட இப்பவும் அப்பவும் சற்று இளைப்பாறுதல் வேண்டும்.
And see, there's nobody in the room now, right now. Just you can enjoy yourself for 1 or 2 minutes.
இப்பொழுது பின்னே அங்கும் அங்குமாய் சுற்றிப்பார், யாருமே இல்லை, ஒரு சில நிமிடங்கள் நீ சந்தோஷிக்கலாம்.
And tomorrow when you go to the church meeting, nobody will know what you have done.
நாளைக்கு நீ சபை கூட்டத்துக்கு போகும் பொழுது யாருமே நீ பார்த்ததை அறிய மாட்டார்கள்.
Tomorrow you can go to the church and clap and say hallelujah, and everybody will think you're a very spiritual man.
நாளைக்கு நீ சபைக்கு சென்று கரம் தட்டி பாடி அல்லேலூயா சொல்லலாம், எல்லாரும் உன்னை ஆவிக்குரியவன் என்று எண்ணுவார்கள்.
You will not lose your testimony, don't worry.
உன்னுடைய சாட்சியை நீ இழக்க மாட்டாய், கவலைப்படாதே.
Because nobody can see you here.
இங்கே யாருமே உன்னை பார்க்கவில்லை.
Just bow down to me for 2 minutes.
2 நிமிடம் என்னை பணிந்து கொள்.
Just click.
அந்த மவுஸை கிளிக் பண்ணு.
The devil says, just like Eve took out the hand and took the fruit,
ஏவாள் தன்னுடைய கரத்தை நீட்டி அந்த பழத்தை பறித்தது போல,
now you also take your hand and click that mouse.
அதே போல நீயும் இந்த கரத்தை மவுஸுக்கு கொண்டு போய் அதை கிளிக் பண்ணு.
See how easy it was for Eve to get that.
ஏவாளுக்கு அந்த பழத்தை பறிப்பது எவ்வளவு எளிதாக இருந்தது,
And how much she enjoyed it.
எவ்வளவு சந்தோஷமா இருந்தாள் அவள்.
Oh, that was the most tasty fruit in Eden.
அங்கே ஏதேன் தோட்டத்திலே மிகவும் ருசியான பழமாக அது இருந்தது.
And the devil says, you'll also enjoy this very much, just believe me.
நீ நான் சொல்லுகிறதை நம்பு, நீயும் இதை சந்தோஷிக்கலாம்.
And do you know how many young people who are so-called believers are bowing down to Satan?
விசுவாசிகள் என்று அழைக்கப்படுகிற எத்தனை இளம் மக்கள், வாலிபர்கள், வாலிபர்கள் இதற்கு சாத்தானை பணிந்து கொள்கிறார்கள்.
They sit alone in front of the computer and they bow down to the devil and say, oh, Satan, please give me that pleasure for 5 minutes at least.
கம்ப்யூட்டருக்கு முன்பாக தன்னந்தனியாய் உட்கார்ந்து கொண்டு சாத்தானை பணிந்து கொண்டு, சாத்தானே 5 நிமிஷம் எனக்கு அந்த சிற்றின்பத்தை கொடு கம்ப்யூட்டர் மூலமாக என்று பணிகிறார்கள்.
And Sunday they come and say, hallelujah, praise the Lord, God is great.
ஞாயிற்றுக்கிழமை வந்து கர்த்தர் பெரியவர், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார்கள்.
You think God is even listening to them?
இவர்களுடைய காரியங்களை தேவன் கவனிக்கிறார் என்று எண்ணுகிறீர்களா?
Let me tell you, 99% of so-called believers who shout hallelujah, God is not even listening to them.
விசுவாசிகள் என்று அழைக்கப்படுகிற 99% அல்லேலூயா அல்லேலூயா என்று சத்தம் போடுகிறார்கள். தேவன் அதற்கு செவி கொடுப்பதே இல்லை.
Why is God not listening to them?
ஏன் தேவன் அவர்களுக்கு செவி கொடுப்பதில்லை?
Because Psalm 66:18 says, if there is sin in your heart, God will not listen to you.
சங்கீதம் 66:18 சொல்லுகிறது, அக்கிரம சிந்தையை கொண்டிருந்தேனானால், பாவம் இருந்ததானால் தேவன் உனக்கு செவி கொடார்.
You have sinned in private.
அந்தரங்கத்திலே தனியாய் பாவம் செய்திருக்கிறாய்.
You shout at your wife and come and say hallelujah in the meeting.
மனைவியை வீட்டிலே திட்டி விட்டு இங்கே வந்து அல்லேலூயா போடுகிறாயா?
You fight with your husband and come and say hallelujah in the meeting.
புருஷனிடத்திலே சண்டை போட்டு விட்டு இங்கே வந்து அல்லேலூயா சொல்லுகிறாயா?
You watch dirty pictures on the computer and television and then come and say hallelujah in the meeting.
கம்ப்யூட்டர்லையும் டிவிலையும் அசுத்தமான காட்சிகளையும் நிர்வாண படங்களையும் பார்த்து விட்டு இங்கே வந்து அல்லேலூயா சொல்லுகிறாயா?
You sign false statements and cheat people and make money.
பொய்யான வாசங்களுக்கு கையெழுத்து போட்டு பணத்தை ஏமாற்றி பெற்றுக்கொண்டாய், அல்லேலூயா என்று சொல்கிறாய்.
And then you say, hallelujah. God is not listening to you.
தேவன் உனக்கு செவி கொடுப்பதில்லை.
All the people are listening.
மக்கள் வேண்டுமானால் செவி கொடுக்கலாம்.
Even if you're a pastor or elder, God is not listening to you.
நீங்கள் ஒரு பாஸ்டராக இருக்கலாம், மூப்பராக இருக்கலாம், தேவன் செவி கொடுப்பதில்லை.
Where are the people who will follow Jesus?
இயேசுவை பின்பற்றக்கூடிய மனிதர்கள் எங்கே?
Who will say to Satan, get away, Satan, I'm not going to listen to you.
பிசாசே உனக்கு செவி கொடுக்க மாட்டேன், அப்பாலே போ என்று சொல்லக்கூடியவர்கள் எங்கே?
I worship, I bow down only to God.
நான் தேவனை மட்டுமே பணிந்து கொள்ளுவேன்,
I don't want any of your sexual pleasure.
இந்த பாலியல் சிற்றின்ப எனக்கு வேண்டாம்,
I don't want any of this unrighteous money.
அநீதியான பணம் எனக்கு வேண்டாம்,
I don't want any honor from you.
உன்னிடத்திலிருந்து எனக்கு எந்த கனமும் வேண்டாம்.
Praise the Lord, there are a few people like that on the face of the earth.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பூமியின் பரப்பிலே மிக மிக சிலர் இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள்.
They are very few.
மிக சிலர் இருக்கிறார்கள்.
They are the real kingdom of God.
அவர்கள்தான் மெய்யான தேவனுடைய ராஜ்யம்.
And you say, Brother Zach, in which church are these people?
சகோதரர் ஜாக் அவர்களே, நீங்கள் சொன்ன இந்த மக்கள் எந்த சபையில் இருக்கிறார்கள் என்று நீங்கள் கேட்கலாம்.
They are not in any one church.
அவர்கள் எந்த ஒரு குறிப்பிட்ட சபையை சேர்ந்தவர்களும் அல்ல.
One or two in one church here.
இங்கே இருக்கக்கூடிய சபையில 1-2 பேர், அந்த சபையில 1-2 பேர்.
One or two in that church. You say, Brother Zach, what about your church?
சகோதரர் ஜாக் அவர்களே, உங்கள் சபையை பற்றி என்ன?
Yeah, in our church also there are two or three people here and there.
எங்களுடைய சபையிலும் 2-3 பேர் அங்கே இங்குமா இருக்கிறார்கள்.
Not everybody.
எல்லாரும் அல்ல.
I'm not deceived.
நான் ஏமாற்றப்பட மாட்டேன், வஞ்சிக்கப்பட மாட்டேன்.
Don't think you come to CFC, you'll automatically be part of the kingdom of God.
நீங்கள் CFCக்கு வந்து விட்டால் தானாகவே நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் ஒரு பங்காய் மாறிவிடுவீர்கள் என்று எண்ண வேண்டாம்.
You have to stop bowing down to the devil in your private life every day.
ஒவ்வொரு நாளும் அந்தரங்க வாழ்க்கையிலே பிசாசை பணிந்து கொள்வதை நிறுத்த வேண்டும்.
There is no partiality with God.
தேவனிடத்தில் பட்சபாதமே இல்லை.
God doesn't care whether you belong to CFC or NEC.
நீங்கள் CFCயோ அல்லது எந்த சியோ சேர்ந்தாலும் தேவனுக்கு அது ஒரு பொருட்டல்ல.
He sees whether you bow down to the devil in private.
நீ அந்தரங்கத்திலே பிசாசுக்கு பணிந்து கொள்கிறாய் இல்லையா என்பதை பார்க்கிறார்.
You say, no, I don't want this world.
எனக்கு இந்த உலகம் வேண்டாம்,
I've died to it.
நான் இந்த உலகத்துக்காக மரித்து விட்டேன்.
That is how Jesus overcame the world.
இப்படித்தான் இயேசு இந்த உலகத்தை ஜெயித்தார்.
You know, it says here that in verse 13,
13ஆம் வசனம்,
the devil left him for a short period.
லூக்கா 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், பிசாசு கொஞ்ச நேரம் அவரை, சில காலம் அவரை விட்டு விலகி போனான்.
<laughs> Not permanently.
நிரந்தரமாக விட்டு விலகவில்லை,
He came back again.
மீண்டுமாய் திரும்பி வந்தான்.
And many times, it's not all written in the Gospels.
பல நேரங்கள் எல்லாமே சுவிசேஷம் எழுதப்படவில்லை.
But for 33 and a half years, the devil kept on after Jesus.
33 ஆண்டுகள் எப்பொழுதும் இயேசுவினிடத்தில் வந்து கொண்டே இருந்தான் பிசாசு.
Maybe sometimes when he was tired and weak,
சில சமயத்திலே சோர்ந்து போய் பலவீனமாய் இருந்த பொழுது,
Lord, will you bow down to me now?
ஆண்டவர் இப்பொழுது என்னை பணிந்து கொள்வாயா? பணிந்து கொள்கிறாய்?
I'll give you something.
நான் ஒன்றை கொடுக்கிறேன்.
Whether he's tired or not, he'd say, get away, Satan.
இயேசு களைத்து போய்விட்டாரா இல்லையோ, எனக்கு பின்னாக போ சாத்தான் என்று சொல்லிவிடுவார்.
He could not get through to the devil. The devil could not get through to Jesus.
பிசாசு ஒரு காலம் இயேசுவை அண்ட முடியவில்லை.
And that is why he says in John 14:30 at the end of his life,
ஆகவே தான் அவர் யோவான் 14ஆம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார்,
33 and a half years the ruler of the world tried to come inside me.
33 ஆண்டுகளாக இந்த உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வர பிரயாசப்பட்டான்.
No, I did not allow the world to come inside.
நான் இந்த உலகம் எனக்குள்ளாக வருவதற்கு அனுமதிக்கவில்லை.
You know, we are to live in this world like a ship in the middle of the sea.
கடலின் மத்தியிலே போகக்கூடிய கப்பலை போல நாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டும்.
Half the ship is underneath the sea.
பாதி கப்பல் கடலுக்குள்ளாக இருக்கிறது.
And the water is pressing all sides.
எல்லா திசைகளிலேயும் தண்ணீர் அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறது.
But not one drop of water can get inside the ship.
ஆனால் ஒரு சொட்டு தண்ணீர் கூட அந்த கப்பலுக்குள்ளாக பிரவேசிக்க முடியாது.
You see all these fishing boats here in Tuticorin?
இங்கே தூத்துக்குடியிலே எத்தனையோ பேர் மீன் பிடிக்கிறார்கள்.
So many fishing boats.
அநேக மீன் பிடிக்கிற படகுகள் இருக்கிறது.
If there is even one small hole at the bottom,
அந்த படகுகளின் அடியிலே ஒரு சிறு துவாரம் இருந்தால் அந்த படகு மூழ்கிவிடும்.
the boat will sink. But it goes, comes, goes, comes so many times, no water comes inside.
எத்தனையோ முறை அந்த கடலிலே இந்த படகு போகிறது வருகிறது போகிறது வருகிறது, ஒரு சொட்டு தண்ணீர் கூட உள்ளே பிரவேசிப்பதில்லை.
That is an example of how a Christian must be in the world.
இந்த உலகத்திலே கிறிஸ்தவன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இதுதான் உதாரணம்.
Completely, the world is around me.
என்னை சுற்றிலும் உலகம்.
When our children go to school, the world is there.
நம்முடைய பிள்ளைகள் பள்ளிக்கு போகிறார்கள், அங்கே உலகம்.
We go to the office, the world is there.
அலுவலகத்திலே போனால் அங்கே உலகம்.
We travel in a bus, all the people of the world are there.
பஸ்ஸிலே பிரயாணம் பண்ணும் பொழுது உலகத்தின் மக்கள் அங்கே சுற்றிலும் இருக்கிறார்கள்.
You go on the road, the world is there.
சாலையிலே நடந்து கொண்டிருந்தால் உலகம் அங்கே இருக்கிறது.
All the advertisements, the world is there.
விளம்பர பலகைகளிலே உலகம் இருக்கிறது.
The newspaper, the world is there.
செய்தித்தாள்களை எடுத்தால் உலகம் இருக்கிறது.
In television, the world is there.
டிவியை ஆன் பண்ணினால் உலகம் அங்கே இருக்கிறது.
We are in the middle of the world, like this boat.
நாம் இந்த உலகத்தின் மத்தியிலே இருக்கிறோம், இந்த படகை போல.
But not one drop of that world must come inside us.
ஆனால் இந்த உலகத்தின் ஒரு சொட்டு உள்ளே பிரவேசிக்க கூடாது.
If it comes in, it's just a matter of time before the boat will sink.
அப்படி உள்ளே வருகிறது என்று சொன்னால் காலம்தான் மிஞ்சும், அது முழுகிவிடும்.
And I'll tell you, many of you who are born again, when you were first born again, you really made sure that you don't want any of the world.
உங்களை அநேகர் மனம் திரும்பினவர்கள் மனம் திரும்பின அந்த நாட்களிலே எந்த உலகமும் எனக்கு வேண்டாம் என்று நீங்கள் சொன்னீர்கள்.
I want you to examine your life today compared to when you were first converted.
முதலாவது மனம் திரும்பின அந்த நாளிலேயும் இந்த நாளையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க முடியாது விரும்புகிறேன்.
Do you remember when you were first converted, how it was?
நீங்கள் முதலாவது ரட்சிக்கப்பட்ட நாளிலே எப்படி இருந்தது என்று எண்ணி பார்க்கிறீர்களா?
You said, no more, no more cinema.
இனிமேல் சினிமாவே வேண்டாம்,
I don't want to watch any dirty pictures.
எந்த அசுத்தமான காட்சியும் பார்க்க விரும்பவில்லை, எந்த புகைப்பிடித்தலும் இல்லை, குடித்தலும் இல்லை, எந்த உலக காரியம் எனக்கு வேண்டாம்.
No drinking, no smoking, no worldly things. And some of you girls, you decided to dress simply, not like all these cinema stars and fashion models
பெண் பிள்ளைகளே, cinema நட்சத்திரங்களையும் ஃபேஷன் மாடல் ஸ்திரீகளைப் போல நான் உடை உடுத்த மாட்டேன் என்று தீர்மானித்தீர்கள்.
who deck themselves like the world.
எளிய உடை உடுத்துவேன் என்று தீர்மானித்தீர்கள். இந்த உலகத்திலே உலகத்துக்காக மரித்தவர்கள்
And you decided to be like the bride of Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவுக்கு மணவாட்டியாக இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தீர்கள்.
But then gradually you came into a church,
நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சபைக்கு வந்தீர்கள்.
and in the church everybody is worldly.
சபையிலே ஒவ்வொருவரும் உலகத்தாராக இருக்கிறார்கள்.
And you looked around and said, oh, so it doesn't matter if I'm worldly also.
சுற்றி சுற்றி பார்க்கிறீர்கள். ஓகே, நானும் உலகத்தானாய் மாறினால் பிரச்சனை இல்லை.
And little by little by little the water came inside your boat and you have sunk.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் உள்ளே புகுந்து இப்பொழுது நீங்கள் முழுகிவிட்டீர்கள்.
But think of those days back then when not one drop of the world was inside your boat.
அந்த நாளை எண்ணி பாருங்கள். ஒரு சொட்டு தண்ணீர் கூட அந்த படகிற்குள்ளாக புக முடியவில்லை.
Oh, you are doing so much work for the Lord, attending meetings, praising the Lord.
நீங்கள் கர்த்தருக்காக எவ்வளவோ வேலைகளை செய்தீர்கள், துதித்துக் கொண்டே இருந்தீர்கள்.
But the boat has gone to the bottom of the sea.
ஆனால் இப்பொழுது இந்த படகு கடலின் ஆழத்திற்கு போய்விட்டது.
Now the Lord says, let me repair your boat.
இப்பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? உன்னுடைய படகை நான் சரி செய்யட்டும், செப்பனிடட்டும், அங்கே உள்ள ஓட்டைகளெல்லாம் நான் அடைக்கட்டும்.
Patch up all the holes. Deliver you from bowing down to Satan in all those places.
பிசாசுக்கு பணிந்து கொள்ளுவது, இந்த இடங்களெல்லாம் பணிந்து கொள்வதை நான் நிறுத்தப் போகிறேன்.
Make you honest and upright in your money matters.
உன்னுடைய பண விஷயத்தில் உன்னை நேர்மையானவனாய் மாற்றப் போகிறேன்.
Free you from all this pursuit of sinful pleasure.
பாவ சிற்றின்பங்களை தேடிக்கொண்டிருக்கிறாய், அதிலிருந்து உன்னை நிறுத்தப் போகிறேன், விடுதலையாக்கப் போகிறேன்.
And free you from seeking honor in the world or honor in the church.
இந்த உலகத்திலேயோ சபையிலேயோ கனத்தை தேடுவதிலிருந்து உன்னை விடுதலையாக்கப் போகிறேன்.
God can do it.
தேவனால் செய்ய முடியும்.
That's the only way I want to live on this earth.
இந்த ஒரே விதத்திலே தான் நான் இந்த உலகத்திலே வாழ விரும்புகிறேன்.
I don't care what people in the world think about me.
என்னை குறித்து இந்த உலக மக்கள் என்ன எண்ணுகிறார்கள் என்பதை குறித்து எனக்கு அக்கறை இல்லை.
I don't care what any Christian in India thinks about me.
இந்திய தேசத்தில் எந்த ஒரு கிறிஸ்தவனும் என்னை குறித்து என்ன எண்ணுகிறான் என்பதை குறித்தும் நான் பொருட்படுத்த மாட்டேன்.
I know the devil's afraid of me.
பிசாசு என்னை குறித்து பயப்படுகிறான் என்பதை அறிந்திருக்கிறேன்.
And I want to know what God thinks about me.
தேவன் என்னை குறித்து என்ன எண்ணுகிறான் என்பதை எண்ணி பார்க்க விரும்புகிறேன்.
I want to know what God thinks about this sermon I preach, not what you think about it.
நான் பிரசங்கிக்கக்கூடிய இந்த பிரசங்கத்தை குறித்து தேவன் என்ன எண்ணுகிறான் என்பதை அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
I want
நீங்கள் என்ன எண்ணுகிறீர்கள் என்பதை நான் அறிந்து கொள்ள விரும்பவில்லை.
to stand before Jesus and say, Lord Jesus, did I speak the truth today in my sermon?
இயேசுவினுடைய பிரசங்கம் முன்பாக நின்று, ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய சத்தியத்தை சத்தியமாக பேசினேனா?
Did I preach the truth of God?
தேவனுடைய சத்தியத்தை இன்றைக்கு நான் பேசினேனா?
Did I say anything to please some man?
ஏதோ ஒரு மனிதனை பிரியப்படுத்தும்படியாக நான் எதையாவது பிரசங்கித்தேனா?
Or did I speak to deliver people from the deception of the devil?
அல்லது பிசாசுடைய வஞ்சனையிலிருந்து மக்களை விடுதலையாக்கும்படிக்காக நான் பிரசங்கித்தேனா?
To free them from the world?
இந்த உலகத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கும்படியாக பிரசங்கித்தேனா?
So that in Tuticorin and Tamil Nadu, God can have His kingdom in many people.
தூத்துக்குடியிலேயும் தமிழ்நாட்டிலேயும் அநேக மக்களுக்குள்ளே தேவன் தம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க வேண்டும்.
We don't conduct special meetings here just for fun.
ஏதோ வேடிக்கைக்காக விசேஷித்த கூட்டங்களை நாங்கள் நடத்துவதில்லை.
No, it costs us a lot of money to have these meetings.
இந்த கூட்டங்களை நடத்துவதற்கு எவ்வளவோ பணம் எங்களுக்கு செலவாகிறது.
And we don't even take a collection.
நாங்கள் காணிக்கையை கூட வசூல் செய்வதில்லை.
Not because we have a lot of money.
அதிகமான பணம் இருக்கிறபடினாலே அல்ல.
The people who have spent the money here for this are very, very poor people.
இங்கே இந்த காரியங்களுக்காக பணம் செலவு செய்த மக்கள் அவர்கள் ஏழை மக்களாக இருக்கிறார்கள்.
But they love you so much.
ஆனால் உங்களை அவ்வளவாய் நேசிக்கிறார்கள்.
And that is why they invited you here.
ஆகவே தான் உங்களை இங்கே நாங்கள் அழைத்திருக்கிறோம்.
So that they can save your soul.
உங்களுடைய ஆத்துமாவை அவர்கள் ரட்சிக்கும்படியாக,
They spent lakhs of rupees to save your soul.
உங்களுடைய ஆத்துமாக்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும்படியாக அவர் லட்சக்கணக்கான பணத்தை செலவு செய்கிறார்கள்.
They love you more than the people who go around with a collection bag taking your money.
காணிக்கை வசூல் செய்கிற மக்களை காட்டிலும் இவர்கள் உங்களை அதிகமாக நேசிக்கிறார்கள்.
These are the people who love your soul,
இந்த மக்கள் உங்களுடைய ஆத்மாவை நேசிக்கிறவர்கள்.
to save you from being deceived by the devil.
பிசாசினாலே வஞ்சிக்கப்படுவதிலிருந்து உங்களை மீட்கும்படியாக விரும்புகிறவர்கள்.
Dear brothers and sisters,
அருமையான சகோதர சகோதரிகளே,
I'm not a good preacher.
நான் நல்ல பிரசங்கியார் அல்ல.
I don't believe I can preach this the way Jesus wants me to preach it.
இயேசு எப்படி பிரசங்கிக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதுபோல நான் பிரசங்கிக்கவில்லை தான் என்று எண்ணுகிறேன்.
Many times after I preach,
அநேக சமயங்களிலே நான் பிரசங்கத்தை முடித்த பிறகு, ஆண்டவரே, என்னால் இயன்ற அளவு நான் செய்தேன்,
I say, Lord, I did my best, but I don't think I did it perfectly.
ஆனால் நான் பூர்ணமாக செய்தேன் என்று எண்ணவில்லை ஆண்டவரே.
Please let your Holy Spirit do the rest of the job.
ஆண்டவரே, மீந்திருக்க வேலையை பரிசுத்த ஆவியானவர் செய்யட்டும்.
I want the Holy Spirit to move on people.
மக்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் அசைவாடும்படியாக நான் விரும்புகிறேன்.
Speak to them tonight, Lord,
ஆண்டவரே, இன்று இரவு இவர்களோடு கூட பேசுவீராக.
before they go to bed.
ஆண்டவரே, படுக்கையிலே அவர்கள் போகும்பொழுது பேசுவீராக.
Let's bow our heads in prayer.
நாம் இப்பொழுது ஜெபத்திலே தலை வணங்குவோம்.
While our heads are bowed in prayer,
நம்முடைய தலைகள் ஜெபத்திலே வணங்கி இருக்கும் பொழுது
please be very reverent before God tonight.
இப்பொழுது தேவனுக்கு முன்பாக பயபக்தியாயிருங்கள்.
Let there be a reverence as you approach God.
நீங்கள் தேவனை அணுகும் பொழுது அங்கே ஒரு பயபக்தி காணப்படட்டும்.
Don't play the fool with God.
தேவனோடு விளையாட வேண்டாம்.
Say, Lord,
ஆண்டவரே என்று சொல்லுங்கள்.
I remember how it was when I was first converted.
நான் முதலாவது மனம் திரும்பின பொழுது நான் எப்படி இருந்தேன் என்பதை எண்ணி பார்க்கிறேன் ஆண்டவரே.
Oh, how I loved you.
ஓ, எந்த அளவாய் நான் உம்மை நேசித்தேன்.
I hated the world.
இந்த உலகத்தை நான் வெறுத்தேன்.
But Lord, I'm sorry, I have backslidden.
ஆனால் ஆண்டவரே, நான் பின்வாங்கி போனேன், என்னை மன்னியும்.
I have followed the backslidden Christians around me.
என்னை சுற்றிலும் உள்ள பின்வாங்கி போன கிறிஸ்தவர்களை நான் பின்பற்றி விட்டேன்.
Forgive me, Lord.
என்னை மன்னியும் ஆண்டவரே.
I want to come back to you.
நான் உம்மிடத்தில் திரும்பி வர விரும்புகிறேன்.
I want to follow Jesus once again.
மீண்டுமா இயேசுவை பின்பற்ற வேண்டுமே.
Even if I'm one of the very few, I want to follow you.
ஆண்டவரே, மிக சிலர்களிலே நான் ஒருவனாக இருந்தாலும் நான் உம்மை பின்பற்ற வேண்டும் ஆண்டவரே.
Help me, Lord.
எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
I know you will help me.
நீர் எனக்கு உதவி செய்வீர் ஆண்டவர்.
Fill me with the same spirit you had
உமக்கு இருந்த அதே ஆவியினால் என்னை நிரப்பும்.
to overcome Satan and the world.
இந்த உலகத்திலே சாத்தானை ஜெயிக்க உதவி செய்யும்.
Thank you.
நன்றி ஆண்டவரே.
Thank you for hearing us, Father.
ஆண்டவரே, எங்கள் ஜெபத்தை கேட்டபடினால் உமக்கு நன்றி.
In Jesus' name,
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Amen.